நம்ம இருக்கிற இடம்தான் தென்காசி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற இடத்துல கம்பிளி அப்படிங்கிற கிராமம். இங்கே சுந்தர மகாலிங்கம் சிவன் கோயில் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு மினி சதுரகிரின்னே சொல்லலாம். ரொம்பவும் அமைதியான ஏகாந்தமான இடம் இது. இப்போ இந்த கோயிலுக்குள்ளே நம்ம வந்திருக்கோம். முதல்ல போனோன்னா நமக்கு தர்மசாஸ்தாவோட சன்னதி தெரியறது. தர்மசாஸ்தாவோட சன்னிதானத்துக்குள்ளே நம்ம பார்க்குறோம். ஐயப்பனோட தரிசனம் முடிஞ்சிருத்து. இப்போ நம்ம அப்படியே கோவிலை சுற்றி போகிறோம். இந்த கோவில் மலை மேலே இருக்குது. இப்போ இருக்கிறதுல அடிவாரத்தில் இருக்கிற கோயிலை பார்த்துட்ருக்கோம். இப்போ கருப்புசாமி சன்னதியை பார்த்துட்டோம். இப்படியே நகர்ந்து நம்ம அடுத்ததாக போய் பார்க்க போகிற சுவாமி எதுனா வித்யா கணபதி. குழந்தைகளுக்கு கல்வியில் நல்ல ஆற்றலை தரக்கூடிய அற்புதமான சுவாமி. இவரை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக சுப்பிரமணிய சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மேலே வல்லப கணபதி. இந்த வல்லப விநாயகர் நம்மளுடைய எல்லா வாஞ்சைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான கணபதி. ஸ்ரீவித்யா உபாசனையில் முக்கியமான விநாயகர் பெருமான் இவர். மதுரை அம்பதியில் கூட நம்ம பெரிய வல்லப விநாயகர் பார்த்துருக்க முடியும். இதோ வல்லப விநாயகர் விருட்சத்துக்கு கீழே அற்புதமாக காட்சி கொடுத்துருக்கார். வல்லபையை கையில் வச்சுருக்கார் விநாயகர் பெருமான். இவர்கிட்ட வேண்டிட்டு இந்த மலை பயணம் நல்லபடியாக அமையணும்னு நினச்சிட்டு நாங்கள் வேண்டிட்டு ஏற ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா அந்த படிக்கட்டுகள் எல்லாம் தொடங்க ஆரம்பிக்கிறது. இந்த படிக்கட்டில் நம்ம போயின்னு இருக்கும்பொழுது நமக்கு முதல்ல கண்ணில் தென்படுறதுன்னா இறைவன் ஆகப்பட்ட ஈசன் மகாலிங்கேஸ்வரர் பாதம். அந்த மகாலிங்க பாதத்தை இப்பொழுது தொட்டு வணங்கிடுறோம். இந்த மலையில் இயற்கையாகவே அமைந்தப்பட்ட பாதம் இது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு படிகள் ஏறினோம் அப்படின்னு சொன்னால் மகாலிங்கேஸ்வர சுவாமியை நம்மால் தரிசிக்க முடியும். இந்த படியில் ஏறி இப்போ நம்ம பயணம் பண்ண ஆரம்பிக்கிறோம். இது வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். கண்டிப்பாக அவங்க சொல்கிற அந்த நேரம் தான், அதாவது காலையில் எட்டு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் அப்படின்னு எழுதி போட்டிருப்பார்கள். அதனால் அந்த நேரத்தில் மட்டும்தான் நம்ம போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு உடனே வந்துடணும். அங்கே ரொம்ப நேரமெல்லாம் தியானம் எல்லாம் செய்யக்கூடாது. இப்போ போகிற வழியில் பார்த்தா நம்ம கங்காதேஸ்வர சுவாமியோட ஒரு அற்புதமான விக்கிரகத்தை நம்மளால் பார்க்க முடியறது. கைலாய காட்சி அற்புதமாக இருக்குது. சிவபெருமான், இந்த சிவபெருமான் கிட்ட நம்மளோட பிரயாணம் நல்லபடியாக நடக்கணும், மார்கவந்தேஸ்வர சுவாமியாக எங்களுக்கு கூட வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு ஒவ்வொரு படி படியாக ஏறி இறைவனை நோக்கி பிரயாணத்தை தொடங்கணும். இது பாருங்க, காலையில் எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி மட்டும்தான் அனுமதியே இருக்குது.
ஆனா எவ்வளவு படி இருக்குண்ணா? எவ்வளவு படி?
இப்பொழுது அந்த படி ஏற ஆரம்பிக்கிறோம்.
ஐநூறு. ஆமா.
இது ஒரு வனப்பகுதி அப்படிங்கிறதுனால ரொம்ப ஜாகிரதையாக அந்த இடத்துல செல்லணும். குறிப்பாக ஒரு ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்து போகிறது நல்லது. ஒருத்தர் தனியாக போகிறதோட ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்து போகிறது இந்த பகுதியில் கொஞ்சம் நல்லா இருக்கும். வாங்க தரிசிக்கலாம். நம்ம இருக்கிற இடம்தான்
இங்கே ஒரு மகாலிங்க சன்னதி இருக்கு. அம்பாள் பராசக்தி சுந்தர ஒரு மகாலிங்கம், இது சுந்தர மகாலிங்கம். இன்னொரு மகாலிங்கம் மேலே இருக்கு.
அந்த அந்த பக்கம் ஒன்று போட்டிருக்காங்களே.
அது மேலே, அது மேலே போகிற வழி. மேலே ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு மகாலிங்கம், மேலே ஒரு மகாலிங்கம், சதுரங்க ரெண்டு மகாலிங்கம்.
இது இது சுந்தர மகாலிங்கம்
இந்த மகா சுந்தர மகாலிங்கம், மேலே இன்னொரு சுந்தர மகாலிங்கம் இருக்கு.
இல்ல,
இருக்குமா ஐயா? அந்த ஔவையார் கோயில் இப்போ திறந்துருக்காங்க ஐயா. அடிச்சிருப்பாங்க அடிச்சிருப்பாங்க அங்கே. இது நல்லா செங்குத்தா இருக்குங்க. இது
சிவாய நம.
கோயில் இருக்கும். அவ்வளோதான் கோயில் இருந்துச்சு. சுவாமி நமஸ்காரம் பண்ணுங்கிற ஒரு வழக்கம் இருக்குப்பா.
அங்க போய் பண்ணலாம்.
ஒரு கூரை கல்லி அழகாக பண்றது. நான் டிவியில் பார்த்துருக்கேன், நீ நேரில் பார்க்குறேன். பார்த்து பார்த்து கைது பள்ளி.
ஆ.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.